குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம். திதி இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை நவமி திதி, பின்பு தசமி திதி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. நாம யோகம் இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை வரியான், பின்பு பரிகம். கரணம் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை தைத்துளம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பதுல இருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி பத்து முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, இரவு எட்டு மணியிலிருந்து ஏழு மணி வரை. வாரசூலம் தெற்கு சாரி எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராசிரம நட்சத்திரம் மகம் பூரம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்றைய தினம் ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னா, அன்பின் வழியாக செய்யும் ஒவ்வொரு செயலும் மகிழ்ச்சியே. அன்பா எந்த செயலை செய்தாலும், ஒரு அன்பா ஒருத்தருக்கு ஒரு பொருளை கொடுக்குறோன்னா அதுல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால அன்பின் வழியாக செய்யும் ஒவ்வொரு செயலும் மகிழ்ச்சியை தரும். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் என்ன செய்யலாம், யாரை வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி இந்த அபிஷேகத்தின் ஆற்றல் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அபிஷேகம் பண்றோம். சில பேர் வந்து அபிஷேகத்துக்கு அது வாங்கி கொடுப்பாங்க, எல்லாமே வாங்கி தருவாங்க. ஆனா அதுக்குரிய அர்த்தம் என்ன, அதனால என்ன பலன் என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. அதை பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தையும் இன்று யாரை வழிபாடு செய்யலாம், குருவை வழிபாடு செய்யுங்கள், தக்ஷாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள். இன்றைய தினம் வியாழக்கிழமை, சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொன்னால் மஞ்சள். அதாவது கிழங்கு மஞ்சள்னு ஒன்று இருக்கு. அந்த மஞ்சளும் அது கூட ஒரு அஞ்சு ஏலக்காவும் வச்சு கொண்டு போங்க. போற வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது கோச்சாரத்தை பார்க்கலாம்.
தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன் புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். கும்பத்தில், மகரத்தில் சனி பகவான். இன்று வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் மூன்று மணிக்கு மேல் கும்பத்தில் செல்ல போகிறார். திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பகவான் கும்பத்தில் இருக்கார் மாந்தியோடு இணைந்து. அதே போல மீனத்தில் சந்திர பகவானும் ராகு பகவானும், மேஷத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சுக்கிர பகவான், விருட்சிகத்தில் அங்காரக பகவான். இன்று இரவு பத்து மணி ஒன்பது நிமிடத்துக்கு சந்திர பகவான் மேஷ ராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். இரவுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராசிரமம் கன்னி ராசிக்கு ஆரம்பம் ஆகும். அது வரைக்கும் இன்று முழுவதும் சிம்ம ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கு, கவனமா இருங்க. இப்போ நம்ம ஒரு சில விஷயத்தை ஆராய்ந்து பார்ப்போம். என்ன அப்படின்னா, அபிஷேகத்தின் ஆற்றலை அறிவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அபிஷேகத்தினுடைய ஆற்றல் என்ன அப்படின்றத நம்ம இப்பொழுது பார்க்கலாம். அதாவது எல்லா கோவில்களிலும், அதாவது ஆலயம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த ஆலயங்கள்ல நடத்தக்கூடிய பதினாறு வகை சோடாச உபசாரங்களில் அபிஷேகமே மிக முக்கியமானது. அது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இந்த அபிஷேகத்தின் முக்கியத்துவமும் வலிமையும் வாய்ந்தது என்று ஆகமங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இதுக்கு வந்து தமிழில் திருமுழுக்கு என்று கூறப்படும். அபிஷேகத்துக்கு நம் முன்னோர்கள் இருபத்தி ஆறு வகையான திரவியங்களை பயன்படுத்தினார்கள். பிறகு அந்த திரவியங்களின் எண்ணிக்கை பதினெட்டாக குறைந்தது. தற்போது பெரும்பாலான ஆலயங்களில் பன்னெண்டு வகை திரவியங்களை கொண்டே அபிஷேகம் செய்யப்படுகிறது. பொதுவா ஒரு ஆலயம் அதிகாலை திறக்கப்பட்டதும் திருப்பள்ளி எழுச்சி முடிந்ததும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். நிறைய பக்தர்கள் கடவுளுக்கு நடத்தப்படும் அபிஷேகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதே இல்லை. அதாவது பன்னெண்டு வகையான திரவியங்களை நல்லா புரிஞ்சுக்குங்க, பனிரெண்டு வகையான திரவியங்களை எள் எண்ணெய், பஞ்சகவ்யம், பஞ்சாமிரதம், நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, பழரசம், இளநீர், சந்தனம், தண்ணீர் இந்த வரிசையில அபிஷேகத்துக்கு பயன்படுத்தும் வழக்கம் உள்ளது. சரி, சிலைகளுக்கு ஏன் இப்படி விதவிதமான திரவியங்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும்? அது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு ஆலயத்தின் மூலவர் சிலை எந்த அளவுக்கு அருள் ஆற்றல் சக்தியை வெளிப்படுத்துகிறது என்பது அந்த சிலைக்கு செய்யப்படும் அபிஷேகங்களின் அளவையும் சிறப்பையும் பொறுத்தே அமையும்.
இந்த உண்மையை சங்க காலத்துக்கு முன்பே நம் மூதாதையர்கள் கண்டுபிடித்து சொல்லப்பட்டது. எனவேதான் ஆலயங்களில் மூலவர் சிலைக்கு அபிஷேகம் நடத்தப்படுவதற்கு அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தனர். அதோடு அபிஷேக பொருட்கள் தடையின்றி கிடைக்க நிலங்களை கோவில்களுக்கு எழுதி வைத்தனர். அபிஷேகங்களில் பல வகைகள் இருந்தாலும் மகா அபிஷேகம், அன்னாபிஷேகம், சங்காபிஷேகம் ஆகிய மூன்றும் சிறந்த ஒரு அபிஷேகம் ஆகும். எந்த வகை அபிஷேகம் செய்தாலும் இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என்று ஆகம விதிகளில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் சில ஆலயங்களில் இரண்டு நாழிகை அளவுக்கு, அதாவது நாற்பத்தெட்டு நிமிடங்கள் அபிஷேகம் செய்யப்படுவது உண்டு. அபிஷேகத்துக்கான கால அளவு மட்டுமின்றி அபிஷேகத்துக்கு பயன்படுத்தும் திரவியங்கள் என்னென்னன்றது வகுக்கப்பட்டுள்ளது. என்னென்ன? ஏற்கனவே சொன்ன மாதிரி எள்ளெண்ணெய், பஞ்சகவ்யம், மாவு வகைகள், மஞ்சள் பொடி, பசும்பால், தயிர், தேன், நெய், நெல்லி நெல்லி முள்ளி பொடின்னு ஒன்று இருக்கு, அது கரும்புச்சாறு, பன்னீர், அன்னம், வாசனை திரவியம், அதுக்கப்புறம் தீர்த்தம். இந்த அபிஷேகத்துக்கு பயன்படுத்தும் தண்ணீரில் சுத்தகந்த திரவியங்களான பாதிரிப்பூ, உத்பலம், தாமரைப்பூ, அலரிப்பூ, வெட்டிவேர் ஆகியவற்றை கலந்து தயாராக வைத்து கொள்ள வேண்டும். முன்பெல்லாம் மூல விக்கிரகத்துக்கு நடத்தப்படும் அபிஷேகத்தை யாரும் பார்க்க மாட்டார்கள். ஆனா சந்தனாபிஷேகம், விபூதி அபிஷேகம், கலசாபிஷேகம் ஆகியவற்றை மட்டும் பார்க்க பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். சில ஆலயங்களில் ஆகமப்படி இன்றும் எந்த ஒரு அபிஷேகத்தையும் பக்தர்கள் பார்க்க முடியாது. ஆனால் பல ஆலயங்களில் இப்போதெல்லாம் பாலபிஷேகம் உள்பட எல்லா அபிஷேகத்தையும் பக்தர்கள் காண அனுமதிக்கப்படுகிறார்கள். திருவண்ணாமலையில் ஈசனுக்கு நடத்தப்படும் எல்லா அபிஷேகத்தையும் பக்தர்கள் கண்டுகளிக்கலாம். அபிஷேகம் செய்யப்படும் போது அந்த விக்கிரகம் அளவிட முடியாத ஆற்றலை வெளிப்படுத்தும் என்பதால் அபிஷேகத்தை பார்க்க வேண்டாம் என்றார்கள். ஆனால் ஆலய கருவறையில் உள்ள கற்சிலை பிரபஞ்ச சக்திகளை எல்லாம் ஒருங்கே பெற்று அதை ஆலயம் முழுவதும் பரவ செய்து கொண்டிருப்பதை நம்ம எல்லாரும் தெரிந்து இருப்போம். அபிஷேகம் செய்யப்படும் போது மூலவர் சிலை வெளிப்படுத்தும் சக்தியானது, அதாவது அருள் அலைகள் இரட்டிப்பாக உயர்ந்து விடுமாம். நம் முன்னோர்கள் இதை எப்படித்தான் கண்டுபிடித்தார்களோ என்று நமக்கே தெரியாத ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, தெரியாத ஒரு விஷயம் அப்படின்றத விட இத விஞ்ஞானிகளுக்கே இந்த உண்மை சமீபத்தில் தான் கண்டுபிடித்து அவர்கள் ஒப்புக்கொண்டார்களாம். அதனால இந்த அபிஷேகத்தினுடைய ஒரு சிறப்பு, ஒரு புத்துணர்ச்சி, அதாவது அந்த அபிஷேக தீர்த்தத்தை நம் மீது தெளித்து கொண்டாலும் சிறிதளவு குடித்தாலும் நமக்கு அபரீதமான புத்துணர்ச்சி கிடைப்பது இதனால்தான். தயிர், பால், சந்தனம், தண்ணீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யும் போது மூலவர் சிலையில் அதிக அளவில் மின் கடத்தும் திறன் ஏற்படுவதை குற்றாலம் பராசக்தி கல்லூரியில இத எல்லோரும் ஆராய்ச்சி செஞ்சு இதை கண்டுபிடித்து உள்ளார்கள். அதனால நம்ம அபிஷேகம் என்பது சும்மா ஏதோ செய்யறாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க கண்டு காணாம வராதீங்க. எந்த ஒரு கோவில்ல அபிஷேகம் செய்தாலும் அதை பார்த்து விட்டு வாங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்களும் அதன் பயன்களும் பற்றி நாளைய தினம் பார்க்கலாம். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குடுக்கல் வாங்கலில் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு கொஞ்சம் விரயங்களும் ஏற்படும். கணவன் மனைவியிடையே புரிதல் ஏற்படும். திடீர் பண வரவுகள் உண்டாகும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பான சூழல்லாம் ஏற்படும். சிந்தனையின் போக்கில் தெளிவு ஏற்படும். அணுகுமுறையில் சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. கடன் பிரச்சனைகள்லாம் குறையும். அதே போல இன்னைக்கு மனதில் எதையும் ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு தன்மையான ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதலெல்லாம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள். மனதளவில் தன்னம்பிக்கையோடு செயல்படுகின்ற ஒரு நாள். தவறிய சில பொருட்களெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். தொழில் அபிவிருத்திக்கான புதிய வாய்ப்புகள் உண்டாகும். பிரபலமானவர்களின் அறிமுகம் இன்னைக்கு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகளெல்லாம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடம் எதிர்பார்த்த சில கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் இன்றைய தினம் இருக்கும். அதே சமயத்தில் சித்தி, பெரியம்மா, அத்தை இது போன்றவர்களிடம் கொஞ்சம் நிதானத்தோட வாய் வார்த்தை, அதாவது தேவையில்லாத ஒரு வார்த்தைகளை விடாம பார்த்துக்கங்க. அது உங்களுக்கு இன்னும் நன்மையை செய்யும். இன்றைய தினம் அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் நுணுக்கங்களை அறிந்து செயல்பாடு இருக்கட்டும், நன்மையே செய்யும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். உயர் அதிகாரி ஒத்துழைப்பெல்லாம் திருப்தியை ஏற்படுத்தும், ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உறவினர்கள் மத்தியில முக்கியத்துவம் அதிகரிக்கும். நினைத்த சில வேலைகள்லாம் உங்களுக்கு சில வேலையில மட்டும் அலைச்சல்கள் ஏற்படும். விலகி இருந்தவர்களெல்லாம் இன்றைய தினம் ஒன்று கூடக்கூடிய ஒரு நாள். அவர்களால் சாதகமாக வரக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. ஒரு சில வேலையில சில மாற்றங்கள் மூலம் மேன்மை அடையக்கூடிய ஒரு தன்மை, வியாபாரத்திற்காக இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள்லாம் பிறக்கும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயன் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்கார முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இடம் மாற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தயிர் சாதம் சாப்பிடாதீங்க, தயிர் சாப்பிடாதீங்க. இதை சாப்பிட சாப்பிட உங்களுக்கு சில நெகட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கும். அதனால தயிரன்னம் புசிப்பதை தவிர்த்து விடுங்கள், நன்மையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த ஒரு மனச்சோர்வெல்லாம் விலகும். புதிய நபர்களிடத்தில் அமைதி தேவை. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. உங்களுடைய அணுகுமுறையில சில மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான சில விரயங்கள் உண்டாகும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். புதிய தொழில் தொடங்க வேண்டுமென்றால் யோசிச்சு நிதானத்தோடு செய்யுங்க. ஏன்னா எட்டாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், அதே சமயத்தில் தேவையில்லாத பிரச்சனையும் கொடுக்கும் சனி பகவான் எட்டாம் இடத்துல வரும்போது. அதனால கவனமா இருங்க. இன்றைய நாள் உயர்வு நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வெல்லாம் குறையும். பூசம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்கள் சந்திராசிரமம் இன்றைய தினம் இருக்கிறதுனால ரொம்ப குடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். குடும்பத்திலும் கவனமா இருக்கணும். அனுசரித்து செல்லுங்கள். வேலை செய்யற இடத்திலும் நிதானத்தை காட்டுங்க. புதிய செயல்பாட்டுல சிந்தித்து செயல்படுங்க. ஜாமீன் விஷயத்துல கவனம் தேவை. பொருட்களை இரவல் தருவதை தவிர்த்துருங்க. வாடிக்கையாளர்களிடம் மெதுவா பேசுங்க, கனிவா பேசுங்க. அதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு ஏற்படும். வேலை செய்யற இடத்துல கூடுதல் கவனம் தேவை. அதே மாதிரி வேகத்தை விட விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்க. விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போங்க. அதே மாதிரி விநாயகருக்கு ஒரு தேங்காவை உடைச்சிட்டு போங்க. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிசய எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்கள் கனிவு தேவை. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இரக்கம் வேண்டிய ஒரு நாள். சூழ்நிலைகள் அறிந்து முடிவுகளை எடுப்பது நல்லது. பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடும். புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு ஏற்படும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். சக ஊழியர்களால் ஆதரவு உண்டாகும். திறமைகளை வெளிப்படுத்துங்க. புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் இரக்கத்தோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் விலகி நன்மை நடக்கக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. இன்றைய நாள் குரு பகவானை கொஞ்சம் வணங்குங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. குடும்பத்துல ஒரு அமைதியான சூழல்லாம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஒரு நெளிவு சுழிவுகளை புரிந்து இன்னைக்கு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் குறையும். நண்பர்கள் வழியில விட்டு கொடுத்து செயல்படுங்கள். வியாபாரத்தில் பொறுப்போடு இருப்பது நல்லது. உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிசய திசை வடக்கு திசை, அதிசய எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதியான ஒரு நாளாக இருக்கு. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னல்கள்லாம் விலகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு நினைத்த வேலையில ஒத்துழைப்பு கிடைக்கும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து சில முடிவுகளை எடுப்பீங்க. உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். புதிய அதிகாரிகள் உதவியாக இருப்பார்கள். வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். பெரியோர்களின் ஆலோசனை கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு செலவும் ஆகும், விரயங்களும் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் உண்டு. அதனால பண விஷயத்தில் கவனமா இருங்க. செலவு செய்யும் போது இந்த செலவு செய்யலாமா, சுப செலவாக செய்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிசயன் ஏழாமன், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் அத்தனையும் கைகூடும். வீடு பராமரிப்பு செலவுகள் ஏற்பட்டெல்லாம் விலகும். நீண்ட தூர பயணம் செல்வது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். தாய் வழியில் அலைச்சல்கள் வந்து போகும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். சக ஊழியர்களால் ஆதாயம் ஏற்படும். விவசாய துறையில மேன்மை ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதனை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசய எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் கைகூடும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, தன வரவு சிறப்பாக இருக்கும். நலம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். மனசுல ஒரு தைரியம் ஏற்படும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சந்திரன் தைரியம் கூடும். சுபகாரியங்களுக்கான எண்ணங்கள் கைகூடும். புதிய பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல்கள்லாம் உங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் சாதகமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நலம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் தைரியம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு விரயமும் இருக்கும், வருவாயும் இருக்கும். சிந்தனை மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். பிள்ளைகள் வழியில நல்ல ஒரு சந்தோஷ செய்திகளும் கிடைக்கும். வெளியிடங்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. மனதளவில் ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படும். அதாவது கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில இருப்பவர்களெல்லாம் இன்றைய தினம் கவனத்தோட செயல்பாடு இருக்கட்டும். தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் மறையும். வியாபாரத்தில் மேன்மையான சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய தினம் அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை இன்னைக்கு ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உறவுகள் பற்றிய புரிதல் இன்னைக்கு ஏற்படும். எதிலும் வேகத்தை காட்டாமல் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். மனசுல ஒரு புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்தியோகத்தில் புதிய அனுபவங்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். கல்வித்துறையில இருப்பவர்கள்லாம் கவனம் இன்னைக்கு தேவை. புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலம் மாற்றமான சூழல்லாம் இன்னைக்கு அமையும். தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் தேவை. கணவன் மனைவியுடைய புரிதலும் இருக்கணும். அதே மாதிரி விரய செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் உண்டு. மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதை கவனத்தோட பார்த்துக்கங்க ஆரோக்கியத்தை. இன்றைய நாள் பாராட்டுகளும் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துக. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் இன்னைக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழ்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.